வரவேற்புரையாக அறிமுக உரை ஆற்றிய தமிழ் தொண்டர் ஆவே செல்லப்ப ரெட்டியார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கும் லயன் பி புதுக்கன் அவர்களை, ஐயா உட்காருங்க, உங்கள் சார்பில் வருக. ஐயா உட்காருங்க, எல்லாரையும் வரவேற்றுடுறேன். வருக வருக என வரவேற்கிறேன். ஆமா, இன்றைய நிகழ்ச்சிக்கு சிறப்புரைக்கு பெண்கள் முன்னேற்றம் சங்க காலத்தில், இடைக்காலத்தில், இக்காலத்தில் என்று நடைபெறும் இந்த கருத்தரங்கத்திற்கு தலைமை தாங்குவதற்காக பெங்களூரில் இருந்து வருகை தந்திருக்கும் புகழ்பெற்ற படைப்பாளி கவிஞர் கேஜி கேஜி ராஜேந்திர பாபு அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
மூணு கரம் இல்லை, ரெண்டு கரம் தான் இருக்கு.
சங்க காலத்தில் என்ற தலைப்பில் உரையாற்றுவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கும் எம் ஒன் என்ற பேருந்தில் வந்து கொண்டிருக்கும் திருவண்ணாமலையில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியராக பணியாற்றி பணி நிறைவு பெற்ற கவிஞர் சா திருமூர்த்தி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இக்காலத்தில் என்று உரையாற்ற இருக்கக்கூடிய எஸ் ஆர் எம் கலை அறிவியல் கல்லூரியின் புகழ்பெற்ற தமிழ் பேராசிரியர், மிகச்சிறந்த மரபு கவிஞர் டாக்டர் ஆ இரா பாரதராஜா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நீங்கள் எந்த தலைப்பை மற்றவர்கள் எடுத்துக்கொண்டு எதை எடுக்கவில்லையோ அந்த தலைப்பை எனக்கு கொடுங்கள் என்று உளப்பூர்வமாக சொன்னவர் நண்பர் கவிஞர் நங்கை சிவன் அவர்கள். அதனால் தான் அவருடைய பெயரை இடைக்காலத்தில் என்று உரையாற்றுவதாக இருந்தாலும் இறுதியில் சொல்லுகிறேன். மிகச்சிறந்த பண்பாளர், பன்மொழி வித்தகர், மத்திய அரசு அணுவாற்றல் துறையில் அலுவலகத்தில் பணியாற்றி பணி நிறைவு பெற்ற அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அவர் ஒரு டெக்னிக் வச்சிருக்காரு. முதல்லயே எழுந்து கும்பிட்டுட்டோம்னா அப்போ ஒரு கிளாப்பு, அப்புறமா இவரு வருக வருக என்று வரவேற்கிறேன்னு சொல்லும் போது ஒரு கிளாப்பு அப்படின்னு ரெண்டு கிளாப் வாங்குறதுக்கான டெக்னிக்கை கண்டுபிடித்து வைத்திருக்கிறார். உண்மையிலேயே இப்படிப்பட்ட சில நுணுக்கமான செயல்பாடுகளை செய்வதில் அவர் வல்லவர். அவரை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
இதுக்கு ஒரு கிளாப்.
ஏன்னா பேச்சாளர்களுக்கு எப்பவுமே அப்பப்ப இந்த கைத்தட்டுற ஒலி கேட்டுக்கிட்டே இருக்கணும். அவங்க பேச்ச நிறுத்த மாட்டாங்க. சில சமயங்கள்ல கை தட்டினாலும் பேச்ச நிறுத்துவாங்க, அதட்டல் அப்படின்ட்டு. அது பேச்சாளர்களுக்கு, கலைஞர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் இந்த கை தட்டல் தான் ஊக்க மருந்து. இப்ப பாத்தீங்க அப்படின்னா போன வாரத்துலதான் அவருக்கு கண் புரை நோய் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்குது. இந்த கண் புரை அப்படிங்கிறது எல்லாரும் மறந்துட்டாங்க. எல்லாம் கேட்ராக்ட் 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 அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது என்ன ராக்ட்னு நமக்கு தெரிய மாட்டா போயிடுது. அந்த கண் புரை நோய் அறுவை சிகிச்சை நிறைவடைந்தாலும் வீட்டுல ஓய்வு எடுக்கணும், நாற்பத்தோரு நாள் வெளியே போக கூடாது அப்படிம்பாங்க. எப்படி வயதுக்கு வந்த பெண்கள் நாற்பத்தோரு நாள் வெளியே போக கூடாதோ அதை போல இவங்களும் நாற்பத்தோரு நாள் போகக்கூடாது. ஆனா அதையெல்லாம் மீறி இலக்கிய தாகம் புடிச்சு இழுத்துக்கிட்டு வருது.
பாவைன்னு சொல்றாங்க எல்லாரும்.
ஆமா ஆமா, அதான் ஆஹ் பாவைங்கிறதுனாலதான் நாற்பத்தோரு நாள்.
அதனாலதான்
ஆமா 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 ஆமா.
கண்ணுக்கும் பாவை தானே.
அப்படி ஆஹ் வருகை தந்த ஞாலத்தின் செயலாளர் எப்போதும் போல் இப்போதும் ஐந்து பத்துக்கு வருகை தந்தார். அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நன்றி உரையாற்றுவதற்காக மகளிர் திருநாள் என்ற காரணத்தினால் மிகச்சிறந்த யோகா பயிற்றுனர், உணவியல் வல்லுனர், எப்போவாவது உணவு கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். உணவியல் வல்லுனர் என்ற காரணத்தால் இதுவரைக்கும் உணவு வந்து சேர்ந்த பாடில்லை. இப்ப போட்டு வச்சிருக்கிறேன், இப்ப போட்டு வச்சிருக்கிறேன். இனி அடுத்த மாதத்தில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏதோ ஒரு வகையான உணவு கொண்டு வருவார்கள். அந்த உணவியல் வல்லுனர் கவிஞர் இரா குமுதவள்ளி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். வரவேற்புரையாற்றிய ஆவே செல்லப்ப ரெட்டியார் சார்பில் நான் வரவேற்கிறேன். எனவே நிகழ்ச்சியை அழகாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் பேராசிரியர் முகிலை ராஜபாண்டியன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். அடுத்தபடியாக கருத்துக்களின் குவியல், எந்த கருத்தை எப்படி சொல்வது என்று தெரியாமல் ஒரு கருத்தை அவர் சொல்லிக் கொண்டிருப்பார், இன்னொரு கருத்து வந்து போட்டி போட்டுக் கொண்டிருக்கும். நான் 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 என்னை சொல் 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 என்று போட்டி போட்டுக் கொண்டிருக்கும். அந்த அளவிற்கு கருத்துக்களை அந்த குறிப்பேட்டில் குறித்து வைத்திருக்கக்கூடியவர். ஒவ்வொரு கருத்தையும் எடுத்து பார்த்தால் நாம் எழுதக்கூடிய கவிதையை விட நயமாக இருக்கும். அப்படிப்பட்ட கவிதையாக கருத்தாக வழங்கக்கூடிய இடத்தை நமக்கு திங்கள் தோறும் வழங்கக்கூடிய லயன் பி புதுக்கன் அவர்களை நிகழ்ச்சிக்கு தலைமை உரையாற்றுமாறு அழைத்து மகளிருக்கு வாழ்த்து கூறுமாறு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப அளவுக்கு.